Hello everyone, welcome back to Rusithu Magizhvom. இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிராவல் vlog தாங்க பார்க்க போறீங்க. ஸ்ப்ரிங் பிரேக்குக்கு நாங்கள் சடனாக பிளான் பண்ணி போன ஒரு டிராவல் தான் இது. அந்த vlog தான் வந்து நீங்கள் வந்து இன்னைக்கு பார்க்க போறீங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு இல்லை மூணு பார்ட்டாக வந்து நான் போடுவேன்னு நினைக்கிறேன். சடனாக வந்து பிளான் பண்ணோம். நான் முதல்லயே சொன்ன மாதிரி என் ஹஸ்பண்டுக்கு வந்து ஒர்க் இருந்ததுனால அங்கே ஸ்ப்ரிங் பிரேக் எங்கேயுமே போக வேண்டாம் அப்படிங்கிறது தான் ஒரிஜினல் பிளான் எடுத்திருந்தோம். பட் ஒரு மியூச்சுவல் ஃப்ரெண்ட் வந்து இங்கேருந்து சவானா அப்படிங்கிற இடத்துக்கு வந்து வரேன், நீங்களும் வந்து முடிஞ்சா வாங்க மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எங்களுக்கு வந்து சவானா வந்து இங்கே எங்கள் வீட்லேருந்து வந்து ஃபைவ் ஹவர்ஸ் தான். ஸோ வந்து போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் வந்து கேட்கும் போது சரி ட்ரை பண்ணுறதா பண்ணலாம், வெறும் சாட்டர்டே சண்டே மட்டும் போயிட்டு வரனா போயிட்டு வரலாம். ஏன்னா அவரால் லீவ்லாம் போட முடியாது. ஆனால் மண்டேக்கு ஸ்கூல்லாம் இல்லை அப்படிங்கிறதுனால தைரியமாக வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து சவானாக்கு கிளம்பினோம். கிட்டத்தட்ட ஃபைவ் ஹவர்ஸ் எங்களுக்கு வந்து இங்கேருந்து வந்து சவானா நாங்கள் இருக்கிற ஏரியாலேருந்து ட்ராவல் பண்ணி போனோம். ஸோ ப்ளஸ் எங்களுக்கு இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீச் வந்து நாங்கள் வந்து பார்த்ததே கிடையாது. ஸோ சவானால சவானால வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பீச்சுக்கு அப்படின்னு போனோம்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அந்த தான் வந்து ஜார்ஜியாக்குள்ளே இருக்கிற ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சவானா, டைபி ஐலாண்ட் அங்கெல்லாம் போகிறது தான் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஃப்ரெண்டை போய் மீட் பண்ண போகிறோம், அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம், எவ்வளோ நாள் பீச்சில் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம்னு தெரியாது. பட் இருந்தாலும் நம்மளால முடிஞ்ச வரைக்கும் மேக்ஸிமம் ட்ரை பண்ணலாம், அட்லீஸ்ட் போய் ஜஸ்ட் பீச்சில் வந்து காலாவது பதிச்சுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போகலான்னு தான் போனோம். எயிட் இயர்ஸ் கழிச்சு நாங்கள் வந்து பீச்சுக்கு போனோம் அப்படின்றது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. லிட்டரலாக வந்து என் பையனுக்கு வந்து ஒரு surprise trip. Four o'clock four ஃபிஃப்டீனுக்கு தான் அவனுக்கு ஸ்கூல் விட்டுது. ஸோ டக்குன்னு போய் ஒரு டூ ஹவர்ஸில் நாங்கள் வந்து அவர் சொல்லி இம்மீடியட்டாக நாங்கள் ரூம் புக் பண்ணி ஒரு டூ ஹவர்ஸில் வந்து என் பையனையும் புக் பண்ணி ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிட்டு இம்மீடியட்டாகவே வந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம்.
சடனாக கிளம்பினதுனால பட்டேல்ஸ்லேருந்து தான் இவ்வளோ கூத்தும் ஓடிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் சமோசா, மிர்ச்சி பாஜி ஒன்று, அப்புறம் வெஜ் கட்லெட் இதெல்லாம் எடுத்துட்டேன். பட் ஸ்நாக்ஸ் வந்து இங்கேயும் வச்சுருக்கேன், பின்னாடியும் இருக்குது. Because கிட்டத்தட்ட ஃபைவ் ஹவர்ஸ் டிரைவ். இப்போ டைம் வந்து ஃபைவ் ஓ கிளாக். ஸோ நடுவில் எங்கேயாவது பிரேக் எடுத்தால் கூட டெஃபினட்டாக லெவன் ஓ கிளாக் அந்த மாதிரி ஆகிடும். ஸோ டின்னரும் பேக் பண்ணியிருக்கேன். அது ஓப்பன் பண்ணும்போது அதுவும் காட்டுறேன். So first overview, Britannia cake, Gobbles முறுக்கு சூப்பராக இருக்குங்க இந்த முறுக்கு. இதில் ஹாலப்பினியோ இன்னும் காரமாக இருக்கும். பட் அதை நான் எடுக்கல, ஏன்னா இதுவே கொஞ்சம் காரசாரமாக நல்லா தான் இருக்கும். அப்புறம் சக்கர்பாரா வந்து எடுத்திருக்கேன். அப்புறம் க்ரீம்ஸ் போர்பான், அப்புறம் இது வந்து double chocolate cake, Britannia Gobbles. இதுக்குள்ள சில மேட்டர் இருக்கு, யாருக்கும் தெரியாம ஒழிச்சு வச்சிருக்கேன். அதனால இங்க இப்படி சைலண்டா காட்டுவோம். என்ன ஒண்ணு பின்னாடில இருந்து கையை குத்தி உட்காந்துட்டு இருக்கு.
One more box. அப்புறம் இதெல்லாம் ஸ்வீட்ஸ்லாம் எனக்கு இல்லை, அவங்களுக்கு தான். நமக்கு அது ஒத்து வராது. ஸோ அதனால நான் அந்த வேலைக்கே போகல. இது என்னோட ஃபேவரட் கமன் ஸ்பைசி. ஸோ இது ஒன்று எடுத்திருக்கேன். இது தவிர பின்னாடி வந்து தனியாக கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வச்சுருக்கேன். பட் இது போகிறதுக்காக டெஃபினட்டாக இந்த சிக்ஸ் ஹவர்ஸில் ஏதாவது கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃபுக்கு கொஞ்சம் இதில் கொஞ்சம் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வந்து இந்த பேக்கில் போட்டு என்கிட்டயே வச்சுருக்கேன்.
இது தவிர நான் வந்து செரியன்ஸ் வந்து போயிருந்தேன். செரியன்ஸுங்கிறதும் ப- பக்கத்துல இருக்கிற ஒரு இந்தியன் ஸ்டோர். அங்கேருந்து வந்து இந்த ஸ்பைசி பீனட்ஸும் நேந்திரங்காய் சிப்ஸும் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்திருந்தேன். மெயினாக வந்துட்டு எங்களுக்கு அங்கே சாப்பாடெல்லாம் வந்து வெளியில போய் சாப்பிட்றதுக்குலாம் டைம் இருக்குமான்னு தெரியாது. ஸோ நான் வந்து கொஞ்சம் பாஸ்மதி ரைஸும் ரெடி டு ஈட் மிக்சஸ்லாம் நிறைய எடுத்திருந்தேன். ஸோ அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்தியன் ஸ்டோர்லேருந்து இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே நான் வந்து வாங்கிட்டு போயிட்டேன். ஸோ அது இரு ரொம்ப வசதியாக இருந்தது. ஸோ போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பேக் சைடில் இன்னும் கொஞ்சமே ஸ்நாக்ஸ் வந்து நான் வச்சுருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா. ஸோ அது என்ன வச்சுருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து க்ரீம்ஸ் போர்பான் பிஸ்கெட்டை வந்து இந்தியன் ஸ்டோர்லேருந்து வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் மேங்கோ லஸ்ஸியும் வந்து பண்ணி எடுத்திருந்தேன், கொஞ்சமாக வந்து அஹ், சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து இந்த குட்டி குட்டியாக வந்து பிரெட் ஸ்லைசஸ் வாங்கினது வந்து வீட்டில் இருந்தது. ஸோ அதில் வந்து ஜாம் தடவி சாண்ட்விச் மாதிரி எடுத்துக்கிட்டேன். போகிற வழியில வந்து செம்ம டிராஃபிக் இருந்ததுங்க. அதனால வந்து இந்த ஜாம் சாண்ட்விச் இதெல்லாம் வந்து கொஞ்சம் வச்சு தான் நாங்கள் வந்து வண்டியே ஓட்டிட்டு இருந்தோம். ஆஹ் ஏன்னா சிட்டியை நாங்கள் கிராஸ் பண்ணி டிரைவ் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அதனால ரொம்ப கஷ்டமா இருந்தது. அண்ட் என்ன பண்றது அப்படின்னு தெரியாம இந்த வாட்டி கொஞ்சம் சேஞ்சுக்கு வந்து இந்த தமிழ் படம்லாம் போட்டு அவன் ரிஷி வந்து இப்போ இதெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி பார்க்கறான். ஸோ அதனால தில்லு முள்ளு போட்டு விட்டுட்டோம். அவன் பின்னாடி பார்த்துட்டே வந்தான் டிவிடியில. நாங்க வந்து அழகா அந்த டயலாக்ஸ்லாம் கேட்டுட்டு அதுவே நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. ஸோ அதனால பாட்டு கேட்கறதுக்கு பதிலா அதை கேட்டுட்டே வந்து இந்த ஸ்பைசி கமன் வந்து சாப்பிடலாம். நான் வந்து லஞ்ச் சாப்பிடல. ஸ்- ஆ, ரொம்ப அவசரமா கிளம்பினோம். ஆ, எதை எடுத்துக்கிறது எதை விடுறதுன்னு தெரியாம ஒரு பக்கம் வந்து ப- இதை புக் பண்ணிட்டு இருந்தேன், ஹோட்டல் ரூமை புக் பண்ணிட்டு இருந்தேன், இன்னொரு சைடு வந்து பேக் பண்ணிட்டு இருந்தேன். வீட்ல வந்து ஃப்ரைடே அப்படிங்கிறதுனால நான் பிரியாணிலாம் பண்ணிட்டு இருந்தேன். நைட் டின்னருக்காக இட்லி இல்லாமல் செஞ்சு வச்சிருந்தேன். ஸோ அதெல்லாமும் ஒரு பக்கம் வந்து பேக் பண்ணிட்டேன். வேஸ்ட்டாக போகக்கூடாது. நைட் வந்து நம்ம போய் ஹோட்டலில் போய், ஏன்னா எப்படி இருந்தாலும் இதுக்கெல்லாம் டின்னருக்கெல்லாம் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா ரொம்பவுமே லேட் ஆயிடும். ஏன்னா இங்கே நாங்கள் ஸ்கூல்லேருந்து அவனை பிக்கப் பண்ணிட்டு ஆல்மோஸ்ட் கிளம்புறதுக்கு பார்த்தீங்கன்னா four forty five five o'clock ஆயிருச்சு. ஸோ சிக்ஸ் ஹவர்ஸ் அப்படின்னு வரும்போது நான் ஸ்டாப்பாக போனாலே உங்களுக்கு லெவன் ஆயிடும். இன்னும் பிரேக் எடுத்து பிரேக் எடுத்து போனால் இன்னுமே லேட் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஸோ வந்து அவருமே வந்து பசியோட தான் வண்டி ஓட்டிட்டு இருந்தாரு. ஸோ கொஞ்சம் அந்த ஜாம் சாண்ட்விச் ஃபர்ஸ்ட் கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு பசிச்சுது அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த கமன் ஸ்பைசி கமன் வந்து பட்டேல்ஸ்ல கிடைக்கும், அதுதான் வந்து சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தேன். அது அப்படியே அவருக்கும் கொஞ்சம் வந்து போற வழியிலலாம் வந்து ஆம், குடுத்துட்டே வந்தேன். ஆம், ஏன்னா வந்துட்டு லஞ்ச் சாப்பிடல. ப்ளஸ் உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா, ட்ராவல் அப்படின்னாலே நமக்கு வந்து ஏதாவது பசி எடுத்துட்டே இருக்கும். வீட்டில் இருக்கிற வரைக்கும் அந்த ஹரிபரியில ஒண்ணுமே தெரியாது. ஆனா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல பசி எடுக்க ஆரம்பிச்சிரும். ஸோ போற வழியில நிறைய இன்ட்ரெஸ்டிங்கா இப்படி இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டே போயிட்டு இருந்தோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இங்க வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெயிலாம். ஸோ அந்த சிட்டியை சிட்டியோட அவுட்டர்ல வந்து இருந்தது. செம்ம டிராஃபிக் இங்கெல்லாம். ஏன்னா ஒர்க் முடிஞ்சு எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டு இருக்கிற டிராஃபிக். ஏன்னா சிட்டியை கட் த்ரூ பண்ணி தான் போகணும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ அது மாதிரி போகும்போதுட்டு ஆஹ் இந்த ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஜெயில் தான் பார்த்தோம். நிறைய மேலே ஹெலிகாப்டர்ஸ்லாம் வச்சு அந்த மாதிரி போயிட்டு இருந்தது. அப்புறம் வேற என்னங்க, வேற ஆஹ் பொ- பொழுது போகாம வந்து மேலே வந்துட்டு பிளேன் போகுதா, அப்புறம் வந்து ட்ரெயின் போகுதா, அப்படி இப்படின்னு எதையோ தான் பார்த்து போயிட்டு இருந்தோம். ஏன்னா சிக்ஸ் ஹவர்ஸ் லாங் ஜேர்னின்னு வரும்போது ஆம், நிறைய அரட்டை அடிச்சுட்டு போயிட்டு இருந்தோம். அது ஒரு குவாலிட்டியான ஃபேமிலி டைம் ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சுது. பட் இன்ட்ரெஸ்டிங்காக அந்த மாதிரி ரோட்ல இங்க பாத்தீங்கன்னா என்னன்னு தெரியல, இது எங்கேருந்து எடுத்துட்டு வந்தாங்கன்னு தெரியல, எவ்வளோ கார்ஸை க்ரஷ் பண்ணி எடுத்துட்டு போறாங்க பாருங்க ஒரு ட்ரக்ல. ட்ரெயின் வந்து பார்த்து பயங்கர எக்ஸைட் ஆயிட்டு இருந்தான். நம்ம ஊர்ல நமக்கு ட்ரெயின் பார்க்கறது ரொம்ப அஹ், இதுவா கிடைச்சிரும். பட் அவனுக்கு வந்து இங்க ரொம்ப ரேர் தான் இல்லைங்களா. So almost seven o'clock அப்புறம் தான் எங்களுக்கு கொஞ்சம் டிராஃபிக் is out ஆகி கொஞ்சம் வந்து நாங்கள் போக ஆரம்பிச்சோம். போக ஆரம்பிக்கும் போதே நிறைய வந்து சேஞ்சஸ் வந்து பார்க்க ஆரம்பிச்சோம். இங்க ஜார்ஜியா சைட்ல பாத்தீங்கன்னா ட்ரீஸ்லாம் பயங்கர டாலா இருக்கும். ஆனா கொஞ்சம் இந்த டுவர்ட்ஸ் சவானா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃப்ளாரிடா அந்த சைடு வரதுனால நிறைய மார்ஷ் லேண்ட்ஸும் பார்த்தோம். ட்ரீயோட ஹைட்டுமே வந்து உங்களுக்கு வந்து குறைச்சிட்டே குறைஞ்சிட்டே வந்துட்டு இருந்தது. ஸோ அந்த சேஞ்ச்லாம் பார்க்கறதுக்கு வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். நம்ம வந்து ஆம், அதாவது வந்து சொ படிக்கிறதுக்கு சொல்லி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அஹ், இது பண்ணி கூ- கூட்டிட்டு போறது இல்ல. பட் போற வழியில வந்து அப்படியே பசங்களுக்கு வந்து அவங்களையே அறியாம இந்த என்ஜாய் பண்ணிட்டே இருக்கும்போது இதை பத்திலாம் நம்ம பேசணும் அப்படின்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸோ இங்க பாத்தீங்கன்னா சவானுக்கு போக வேண்டிய ஹைவே இதுதான். ஸோ ஒரு வழியா வந்து ஏழு ஏழரை மணி ஆயிடுச்சுங்க அந்த ஹைவே பிடிக்கிறதுக்கே. ஸோ நாங்க வந்து ஆம், அஹ், என்ன சொல்றது, ரொம்ப நாழி ஓட்டுன மாதிரி இருந்துச்சே தவிர இவ்வளோ நாழி வந்து ரொம்ப வெறும் சிட்டியை தான் நாங்கள் வந்து கிராஸ் பண்ணியிருக்கோம். சவானாவோட மெயின் ஹைவே பிடிக்கிறதுக்கே வந்து ஏழரை மணி ஆயிடுச்சு. இந்த ஹைவே நுழையும் போது பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து அந்த ரோட்ஸ்லாம் பார்க்கும்போது ஜிலேபி புழிஞ்ச மாதிரி அத்தனை ரோடு கட் கிராஸ் பண்ணிட்டு இருந்தது. ஸோ இங்கே பாருங்களேன், இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது இதெல்லாம் பார்க்கறதுக்கு. ஒரு ஒரு ம், அ, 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 என்ன சொல்றது, ஆம், வீட்டுக்குள்ளேயே உட்காந்து மொனாட்டனஸாக லைஃப் போயிட்டு இருந்தபோது சடனாக ஒரு ட்ரிப் பிளான் பண்ணோம். ஸோ அதுவே வந்து எங்களுக்கு ஒரு ஜஸ்ட் என்னன்னா அங்கே என்ன என்ஜாய் பண்ண போறோம்னு தெரியாது. பட் இருந்தாலும் நம்மளால முடிஞ்ச வரைக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ட்ராவலையாவது அட்லீஸ்ட் போய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நாங்கள் வந்து பண்ணோம். ஸோ பார்த்தீங்கன்னா சன்செட் வந்து ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஆல்மோஸ்ட் எட்டு எட்டரை அந்த மாதிரி இருக்கும். அப்பதான் வந்து சன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செட் ஆக ஆரம்பிச்சுது. ஆம், அதுதான் வந்து சன்செட் ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தோம். பாருங்களேன் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கை வந்து அவ்வளோ அழகா கலர் மாறிட்டே வந்ததுங்க. ஒரு ஒரு இடமும் வந்து எந்த அளவுக்கு கேமரா வந்து அதை கேப்சர் பண்ணியிருக்கு அப்படின்னு எனக்கு தெரியல. பட் நேரா பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வேற எதுவுமே வேண்டாம். அதாவது வந்து போய் வேற தனியா வேற எதுவும் பார்க்கணுன்ற அவசியமே இல்லை. கரெக்டாக பாருங்க, செவன் தேர்ட்டி நைன் சவானாவோட அந்த ரோட் போக ஆரம்பிக்கும் போது தான் ஸ்லைட்டாக சன்செட் வந்து இதுவாக ஆரம்பிச்சுது. அதை தான் வந்து ரொம்ப நாள் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். கொஞ்சம் வந்து அப்படி அந்த ப்ளஸ் நிறைய ஓப்பன் ஏரியா வந்தது, மவுண்டன்ஸ் மாதிரி இருந்தது. அதெல்லாமும் பார்த்துட்டு மார்ஷ்லேண்ட்ஸ் நம்ம நிறைய சொன்ன மாதிரி இருந்தது. ஸோ அதெல்லாம் அப்படி பார்த்துட்டே வந்துட்டு இருந்தோம். ஆஸ் it சவானால வந்து நாங்கள் போய் என்ன பண்ண போகிறோம், டைபி ஐலாண்டில் போய் என்ன பண்ண போகிறோம், because first day வந்து கொஞ்சம் அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் டே ஈவினிங்க்கு மேலே தான் கொஞ்சம் டைம் கிடைக்கும். என்ன பண்ண போகிறோன்றது நாங்கள் பிளானே பண்ணல. ஸோ வந்து இந்த சிக்ஸ் ஹவர்ஸில் வந்து டீப் மொபைலில் ப்ரௌஸ் பண்ணி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு ஒரு இடமா பார்த்துட்டு இருந்தோம். நிறைய வந்து ஆப்ஷன்ஸ் இருக்கு. கார்னிவல் க்ரூஸ், அதாவது ஒரு சின்ன க்ரூஸ்னா வந்து பெரிய இது மாதிரி போகலனாலும் நீங்கள் வேல் வாட்சிங் போகலாம். இல்லைன்னா வந்து ஒரு டூ ஹவர்ஸ் வந்து டின்னர் க்ரூஸ் மாதிரிலாம் நிறைய இருக்கு. அந்த மாதிரிலாம் நீங்கள் போறதா போகலாம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. பட் என்ன பண்ணுவோம் அப்படின்னு தெரியாது. ஒண்ணுமே இல்லைனாலும் பீச்ல போய் கண்டிப்பா காலை நனைக்கணும். அது மட்டும் எங்களுக்கு வந்து பயங்கர ஒரு எய்மோட தான் வந்து போயிட்டு இருந்தோம். சொல்லவே சொல்லிட்டோம். எங்க ஹஸ்பண்ட் கிட்ட வந்து சொன்னதே வந்துட்டு, நீங்க வேற எங்க என்ன என்ன எங்க வேற எங்க கூட்டு போறீங்களோ இல்லையோ, என்ன பீச்சுக்கு மட்டும் தயவு செஞ்சு கூட்டிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணோம். ஸோ சன்செட் வந்து ஆல்மோஸ்ட் ஆயிடுச்சு. சன்செட் ஆகி ஒரு டூ ஹவர்ஸ் இருக்குங்க. அந்த ரோடு வந்து பாத்தீங்கன்னா பிச் டார்க் ஆயிடுச்சு. அவ்வளோ பியூட்டிஃபுல்லா ஸ்டார்ஸ்லாம் தெரிஞ்சுது, மில்கி வே கேலக்ஸி தெரிஞ்சுது. இந்த மாதிரி நீங்க வெளியில போகும்போது ஸ்கை பாப்பீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோ அழகா இருந்தது. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு லெவன் லெவன் தேர்ட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பதான் வந்து நாங்க வந்து புக் பண்ண ஹோட்டல் ஃபைனலா வந்து சவானா வந்து ரீச் ஆயிட்டோம். ஸோ நாங்க வந்து பெஸ்ட் வெஸ்டர்ன் அப்படிங்கிற ஹோட்டல்ல தாங்க புக் பண்ணியிருந்தோம். எப்பவுமே இந்த ஹோட்டல்ல புக் பண்ணுவோம். ஸோ ரீசன்ட் பாஸ்ட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து பெஸ்ட் வெஸ்டர்ன் பிளஸ்ல வந்து நாங்க புக் பண்ணிட்டு அதுவுமே கொஞ்சம் ஒரு மாதிரி சுமாராக தான் இருந்தது. இந்த வாட்டி எங்களுக்கு வந்து கடைசி நிமிஷம் அப்படிங்கிறதுனால நிறைய ஆப்ஷன்ஸ் இல்லை. சரி பரவாயில்ல ரெண்டு நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நாங்கள் வந்து புக் பண்ணியிருந்தோம். ஸோ ஃபர்ஸ்ட் வாசல்லையே வந்துட்டு வண்டியை போயிட்டு பார்க் பண்ணிட்டு இங்கே ஃப்ரண்ட்லேயே வந்து பார்க் பண்ணிட்டு நீங்கள் வந்து செக்இன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் பெஸ்ட் வெஸ்டர்னோட மெம்பர் அப்படிங்கிறதுனால செக்இன் ப்ராசஸுமே எங்களுக்கு வந்து ஈஸியாக தான் இருந்தது. அண்ட் மெம்பர்ஸ்க்கு வந்து ரெண்டு ஃப்ரீ வாட்டர் பாட்டில், இப்போ மூணு பேர் தங்குறீங்க அப்படின்னா மூணு வாட்டர் பாட்டில் அந்த மாதிரி வந்து கொடுத்துருவோம். அதாவது எவ்வளோ பேர் இருக்காங்களோ அவ்வளோ கெஸ்ட்டுக்கு வந்து நாங்கள் வாட்டர் பாட்டிலும் தருவோம். ப்ளஸ் ரூம்ஸ் வந்து நமக்கு வந்து எப்படின்னா வந்து ஸ்பெஷலாக வந்து அப்கிரேட் பண்ணி ரூம்ஸ் வேணாலும் நம்ம வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து ரூம்ஸ் வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்துட்டு அந்த இதெல்லாம் எடுத்துட்டு போய் செக்இன் பண்ணிட்டோம். செக்இன் பண்ணுறதுக்கு வந்து எங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் ஆயிருக்கும், அவ்வளோதான். ஸோ இதுதான் அந்த வாட்டர் பாட்டில் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ கொடுத்துட்டு இப்போ எடுத்துட்டு நாங்கள் வந்து ரூமுக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். ஸோ எங்களுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது, ஐயோ இவ்வளோ லேட்டாக போகிறோம், யாராவது இருப்பா ஐ மீன் ரொம்ப அலூஃபா இருக்குமா அப்படின்லாம் வந்து கொஞ்சம் பயந்துட்டே இருந்தோம். அண்ட் கடைசி நிமிஷத்துல வேற நம்ம ஹோட்டல் ரூம் போட்டிருக்கோம், ஹோட்டல் ரூம் எப்படி இருக்கும்னு தெரியலங்கிற அந்த ஒரு கன்ஃபியூஷன் வேற இருந்தது. ஆஹ் பாத்தீங்கன்னா வந்து ஹோட்டல் வந்து கம்ப்ளீட்லி புக்டு. ஆனா வந்து அங்க ஃப்ரண்ட்ல இருந்த ஸ்டாஃப் வந்து ரொம்ப நல்ல மாதிரிங்க. அவங்க வந்துட்டு ஃபேமிலியா வந்திருக்கீங்க, நான் வந்து இந்த ஃபர்ஸ்ட் எங்களுக்கு வந்து நாங்க கார் வந்து இந்த ஃப்ரண்ட் சைட்லயே தான் பார்க் பண்ணோம். ஆம், ஏன்னா வந்து ரூம் வந்து இந்த சைட்ல எங்கேயாவது இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு நாங்க வந்து ஃப்ரண்ட்ல பார்க் பண்ணோம். பட் அவங்க ஹோட்டல் ஸ்டாஃப் வந்து ரொம்ப நல்ல மாதிரி. ஆம், அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்க வந்துட்டு இங்கே தான் டூ டேஸ் கண்டிப்பா ஸ்டே பண்ண போறீங்க அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. மத்தவங்க எல்லாம் இங்க வந்துட்டு அப்படியே ஃப்ளாரிடாக்கு போறதுக்காக இங்க ஸ்டாப் ஓவர் பண்ணிட்டு தான் போவாங்க. நீங்க வந்து இங்கேயே ஸ்டே பண்ண போறீங்க அப்படிங்கறதுனால நான் வந்து உங்களுக்கு ஹோட்டலோட பேக் சைட்ல வந்து நான் வந்து உங்களுக்கு ரூம் கொடுத்துட்றேன். அங்கேயே பார்க்கிங்கும் இருக்கும். ஆஹ் நீங்க வந்து அதுக்கு ஏத்த மாதிரி போய் இருந்துக்கலாம். நான் கிரவுண்ட் ஃப்ளோர்லயே கூட ரூம் கொடுத்துருப்பேன். பட் அன்பார்ச்சுனேட்லி கிரவுண்ட் ஃப்ளோர்ல எல்லாமே ரூம்ஸ் வந்து புக்டு. ஸோ அதனால நீங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு தான் போற மாதிரி இருக்கும். பட் உங்களுக்கு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பேக் சைட்ல நான் ரூம் ரூம் கொடுத்தேன் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப வந்து சத்தம் கேட்காது. ரோட் சைட்ல அது கிடையாது. அதனால நான் பேக் சைட்ல ரூம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூம் கொடுத்துருந்தாங்க. அப்படி நாங்க வந்து ஃப்ரண்ட் சைட்ல மட்டும் ரூம் எடுத்திருந்தோம் அப்படின்னா அவங்க சொன்னது கரெக்ட் தான், நல்லாவே சத்தம் கேட்டிருக்கோம். ஆம், அந்த ப்ராப்ளம் வந்து இந்த ஹோட்டல்ல வந்து நாங்க நம்ம ஃபேஸ் பண்ற மாதிரி தான் இருந்திருக்கும். ஸோ எங்களோட ரூம் வந்து இப்போ back side. So back side அப்படிங்கிறதுனால வந்து எங்களுக்கு அந்த பிரச்சனை கிடையாது. அதாவது ஆம், எ- என்ன சொல்றது, ஆஹ் நாங்க வந்துட்டு இதை வந்து ரூம் வந்து வேணுமோ வேண்டாமோ சவுண்ட் இல்லாம இருந்தது. ஸோ ரூமுக்கு வந்து ஃபைனலாக நாங்கள் வந்துட்டோம். இதுல அடுத்த டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இங்கே எலிவேட்டர் கிடையாது, நம்ம வந்து ஏறி தான் வந்தாகணும். அது ஒரு ப்ராப்ளம் இருந்தது. ஸோ ஒரு வழியா வந்து ஃபைனலாக ரூம்குள்ளே நுழைஞ்சாச்சு. செம்ம எக்ஸாஸ்டட், கொலை பசி, இவ்வளோ ஸ்நாக்ஸ்லாம் இருந்துமே வந்து அஹ், ஒரு ஸ்டேஜில் வந்து ப்ராப்பராக ஃபுட்டு உட்காந்து கால் நீட்டி உட்காந்து சாப்பிட்டா போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அ- அந்த ஒரு ஃபீலிங்க்கு வந்துட்டோம். ஸோ நான் ரூம்குள்ளே வந்துட்டேன். ஸோ வந்த உடனேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டடி டேபிள் மாதிரி அழகாக வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து ரெண்டு குவீன் பெட் வந்து ஆர்டர் பண்ணி புக் பண்ணியிருந்தோம். அண்ட் இந்த மாதிரி லைட்ஸ் வந்து பெட்டு பக்கத்தில் லைட்ஸ் இருந்தது. அண்ட் இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைக்ரோவேவ் அவன், ரெஃப்ரிஜிரேட்டர் ரெண்டுமே வந்து இருந்ததுங்க. யூஸ்வலாக நமக்கு வந்து நிறைய ஹோட்டல்ஸில் வந்து அவ்வளோ ஈஸியாக கிடச்சிராது. அதுக்குன்னு தனியாக வந்து நிறைய சார்ஜ் பண்ணுவாங்க. இங்கே பாருங்க, என் பையன் வந்து மெதுவாக லக்கேஜ்லாம் வந்து அழகாக தூக்கிட்டு வந்துட்டு இருக்கான். ஆம், அடுத்து வந்து rest room area. So rest ரூம்ஸ்லாமும் கொஞ்சம் குட்டியாக இருந்தது. பட் பரவாயில்ல, ஓரளவுக்கு வந்து இருந்தது. ஹோட்டல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சடனாக புக் பண்ணதுக்கு பரவாயில்ல. பட் If possible நான் வந்து இந்த ஹோட்டல் வந்து திருப்பி போவேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா போமாட்டேன். Because அவ்வளோ க்ளீனாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. உங்களுக்கு இங்கே பார்க்கறதுக்கு அது கொஞ்சம் க்ளீனாக இருக்க மாதிரி இருக்கும். நான் ரூமோட டூர் தான் வந்து உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். டைம்லாம் கண்ணா பின்னான்னு இருக்குது. கண்டிப்பாக நைன் தேர்ட்டி இல்லை, நாங்கள் வந்து வந்து சேர்றதுக்கு ஒரு டுவெல் ஓ கிளாக் அந்த மாதிரி தான் அங்கே ஆச்சு. லெவன் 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 தேர்ட்டி இருக்கும் கண்டிப்பாக. அப்போ தான் நாங்கள் வந்து சேரவே சேர்ந்தோம். ஸோ ஃப்ரிட்ஜ் வந்து நல்லா நல்லா ஸ்டோர் பண்ணுறதுக்கு க்ளீனாக இருந்தது. அது வந்து அது அந்த கிரெடிட் கொடுக்கணும். ஃப்ரிட்ஜ் பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. மைக்ரோவேவுமே நீட் அண்ட் க்ளீனாக இருந்தது. ஆனால் இந்த டெலிஃபோன்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த டெலிஃபோன் ஒயர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பயங்கர டஸ்ட்டு. யூஸ்வலாக அந்த மாதிரி நல்ல ஹோட்டல்ஸ்லாம் அந்த மாதிரி கண்டிப்பாக இருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேனிட்டி ஏரியா மாதிரி இருந்தது. ஹேர் ட்ரையர் கொடுத்துருந்தாங்க. அங்கேயுமே கொஞ்சம் டவல்ஸ் இருந்தது. அண்ட் காஃபியும் வந்து நீங்கள் வந்து ரூம்லேயே வேணாலும் காஃபி மேக்கர் கொடுத்துருந்தாங்க. ஸோ வந்துட்டு ரெகுலர் காஃபி அண்ட் டீகேஃப் இருந்தது. அது தவிர சுகர் அண்ட் சுகர் ஃப்ரீ, அதாவது ஸ்பிளெண்டா ரெண்டு கப்ஸு அண்ட் ஐஸ் பா ஐஸ் வேணாலும் நீங்கள் வந்து ஐஸ் மேக்கர்லேருந்து வந்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அந்த மாதிரி வந்து ஆப்ஷன்ஸோட வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம். ரெஸ்ட் ரூமுமே வந்துட்டு கொஞ்சம் குட்டி தான், பட் டவல்ஸ்லாம் இருந்தது. அண்ட் இந்த மாதிரி வந்து சோப் டிஸ்பென்சர்ஸ்ல வந்து சோப் வச்சிருந்தாங்க. முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி சோப் இருக்கும். ஸோ அந்த ரெஸ்ட் ரூம்லேருந்து பார்க்கும்போது இப்படி தான் அங்கே வியூ இருந்தது. ஸோ இதுதான் வந்து ஹோ ஹோல் ஹோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்துட்டு ஃபுல் ஹோட்டலோட சைஸ், ரூமோட சைஸ் இருந்தது. ஸோ பரவாயில்ல, ஓரளவுக்கு நீங்கள் எமர்ஜென்சிக்கு வந்து நீங்கள் புக் பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கலாம், அவ்வளோதானே தவிர கன்சிடர் பண்ணி ரெக்கமெண்ட் பண்ணுவேனா அப்படின்னா நோ. ஏன்னா வந்துட்டு நான் அப்புறமா வந்து நெக்ஸ்ட் விலாக்ல வந்து பிரேக்ஃபாஸ்ட் ஏரியா எல்லாமுமே காட்டுறேன். அதெல்லாமுமே கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது அப்படின்லாம் சொல்ல முடியாது. என்ன அட்வான்டேஜ், ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு சர்வீஸ், ரூம் சர்வீஸ் மாதிரி இப்போ நான் வந்து எனக்கு ஃபுட்டு வந்து அங்கே ரூம் சர்வீஸில் அவைலபிளாக அவ்வளோவாலாம் எதுவும் இருந்த மாதிரி இல்லை. இருந்தாலுமே பயங்கர எக்ஸ்பென்சிவாக இருந்தது. அண்ட் அவ்வளோ நான் வந்து ஆர்டர் பண்ணுவேனானுமே பார்த்தீங்கன்னா சந்தேகம் தான். ஆனால் இந்த டவல்ஸ் அதெல்லாம் நீங்கள் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா டக்கு டக்குன்னு கொண்டு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து ஒரு அட்வான்டேஜ். ஸோ அவ்வளோதான். ஸோ இது வந்து வந்து நிறைய பேர் வந்து ரூம்ஸ்லேருந்து வந்து இந்த ஐட்டம்ஸ்லாம் தூக்கிட்டு போயிடுறாங்க, வேணும்னா சொல்லுங்க நாங்கள் விற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போட்டிருந்தாங்க. ரொம்ப கொடுமையாக இருந்தது அது பார்க்கறதுக்கு. யார் போய் இந்த ஐட்டம்ஸ்லாம் எங்கள் ரூம்ஸ்லேருந்து எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு தெரியல. ஸோ அடுத்து இதுதான் நான் வந்து இட்லி சொன்னேன் இல்லைங்களா, இட்லி வந்து பொடி வந்து தடவி இட்லி வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அடுத்து வந்து எக் பிரியாணி வந்து பண்ணியிருந்தேன். ஸோ அதுவும் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ அதை தான் வச்சுட்டு நைட் வந்து டின்னர் வந்து சாப்பிட்டோம். பயங்கர டயர்டு. ப்ளஸ் நெக்ஸ்ட் டே வந்து கொஞ்சம் சீக்கிரமே எழுந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அவங்கள போய் மீட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்துட்டு அவசர அவசரமாக வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு கிளம்பிட்டு இருந்தோம்.
அ போய் ரெஸ்ட் எடுத்துடலாம். சாப்பிட்டுட்டு அ லக்கேஜ்லாம் வந்து ஃபர்ஸ்ட்டு உள்ள கொண்டு வந்து வச்சுட்டு, அப்புறம் சாப்பிட்டுட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அ பிரியாணி வந்து சர்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சர்வ் பண்ணிட்டு இருந்தேன். ஆ நான் பிரியாணி சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிறதுனால நான் இட்லி கொஞ்சோண்டு எடுத்துட்டு வந்துட்டேன். ஸோ நம்ம ஒண்ணுமே இல்ல அப்படின்னா கூட ஃப்ரிட்ஜில வந்துட்டு பாக்கி எக்ஸ்ட்ராவா வந்து ஃப்ரிட்ஜில வச்சிடலாம். மைக்ரோவேவ்ல இருக்கு. அ ஹீட் ஹீட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ராவா தான் எடுத்துட்டு வந்திருந்தேன். ஸோ இதுதான் என்னோட ட்ராவல் விலாக். அடுத்த விலாக்ல வந்து நாங்க சவானால என்னென்னலாம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. Thank you so much. Bye.